ஆகி என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த இரவு நேரத்தில் நான் உன்னை வந்து சந்திக்க முக்கியமான காரணங்கள் உண்டு. எனக்கு எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு பகலில் நீங்கள் வழிபடுவதை விட இரவு நேரத்தில் எட்டு மணி போல் வழிபடுவது என்னுடைய சக்திகள் இன்னும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய பார்வைகளானது எப்ப நேராக இருக்கும். பகலில் என்னை வணங்குவதை விடவே இரவில் எட்டு மணி போல் என்னை வணங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். பஞ்சமி தோறும் எப்பொழுதும் நீங்கள் எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும் போதும். எனக்கு ஆடம்பரமாக செய்து உங்களுடைய பணத்தையோ உங்களுடைய எந்த விஷயத்தையோ நேரத்தையோ நீங்கள் எனக்காக செலவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உண்மையான அன்பு வைத்தாலே மட்டும் போதும். அந்த அளவுக்கு நான் உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாக இருப்பேன். என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நிறைய பிரச்சனைகளை நீ அனுபவித்து இருக்கிறாய். ஆனால் நீ பஞ்சமியில் எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்து கொண்டே வா. எத்தனை விதமான மாற்றங்கள், எத்தனை விதமான இன்பங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது, உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை நீயே உன் வாழ்க்கையில் கண்கூடாக பார்த்து உணர்வாய். சில விஷயங்களை நான் சில பிள்ளைகளுக்கு மட்டும்தான் சொல்வேன். சில ஏனென்றால் அவர்களுக்கு கர்ம வினை முடிய போகிறது, அவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. சில விஷயங்களை செய்தால்தான் நல்லது நடக்கும். அதற்காக நான் அவர்களிடம் நேரடியாக போய் பேசுவேன். இப்பொழுதும் உன்னிடம் நான் வந்து நேரடியாக எதற்காக பேசுகிறேன் என்று தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் கர்ம வினையானது முடிந்து விட்டது. இன்றோடு உன் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து விட்டது. சந்தோஷமான நேரம் உன் வாழ்க்கையில் துவங்கும் நேரம் வந்துவிட்டது. காலம் முழுவதும் எதற்கு தங்கமே நீ கவலைப்படுகிறாய்? உன்னை பாதுகாக்க ஆளில்லை என்று கவலைப்படுகிறாயா? இல்லை உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாயா? நல்லது நடக்கும். இன்பங்கள் உன் வாழ்க்கையில் சூட்டப்படும். உன்னுடைய வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் மங்களமான காரியங்களும் உன் உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீ ஆசைப்படுகிறாய். அதில் சில விஷயங்கள் இன்றுமே இன்றுமே உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அனைத்து சுப காரியங்களும் சுப விஷயங்களும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது அம்மா. உன்னுடைய தேவைகளுக்கு மீறிய, அதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. சொல்ல போனால் போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு பிரச்சனைகளை உனக்கு எங்கிருந்து தான் வருகிறது என்று தெரியாமல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் பிரச்சனை என்பது கிடையாது. சந்தோஷம், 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 இந்த வார்த்தைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும். தொழில் முன்னேறும். வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் நிச்சயமாக முன்னேறும். கண்டிப்பாக உன்னுடைய தொழிலால் நிச்சயமாக நீ மேலும் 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 முன்னேறி உன் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான ஒரு எதிர்காலத்தை நீ பிடிப்பாய்.
உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். தேவையே இல்லாமல் மனதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நன்மைகள் நடந்திடும். சகல ஐஸ்வர்யங்கள் உன்னை வந்து சூழ்ந்திடும். இந்த வாராகி ஒவ்வொரு நபருக்குமே ஒவ்வொரு திறமைகளை நான் கொடுத்துள்ளேன். நீதான் தேவையே இல்லாமல் கவலைப்படுகிறாய். முக்கியமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைமையில் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருந்தாலும் நிச்சயமாக இந்த அம்மா உங்களை கைப்பிடித்து நான் தூக்கி விடுவேன். யாரையும் எந்த ஒரு நிலையிலும் நான் கைவிடவே மாட்டேன். என்னை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் காணலாம். முடிந்தால் என்னை முக்கியமாக தஞ்சாவூரில் வந்து நீங்கள் என்னை காணலாம். என்னை வந்து அங்கு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஆனது கிடைக்கும். எந்த அளவு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் மாற்றங்களை பார்க்கிறீர்கள் என்பதை சீக்கிரமாக உணர்வீர்கள். பல கனவுகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லா கனவுகளையும் இந்த வாராகி சீக்கிரமாக நடத்தி வைப்பேன். இந்த நேரத்தில் நான் உன்னை சந்திக்க வந்ததில் நான் தான் சந்தோஷப்பட வேண்டும். உன்னை ஆறுதல் படுத்திருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ ஏகப்பட்ட கவலையோடு இருந்தாய். ஆனால் இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டு எந்த அளவுக்கு நீ ஆறுதலாக இருக்கிறாய் என்பதை நான் உணர்கிறேன். என்னுடைய தங்கமான பிள்ளையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு பயம் வேண்டாம். அமைதியாக வைத்துக்கொள். முக்கியமாக எனக்கு பஞ்சமி தோறும் இரவு எட்டு மணிக்கு மேலா மேலே எனக்கு நீ எப்பொழுதும் பூஜைகளை செய். எனக்கு பானக்கத்தை வைத்து வழிபட்டால் மட்டும் போதும். எனக்காக நீ அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைக்கு காசு பணங்கள் சேர வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் காசும் பணமும் நிச்சயமாக சேரும். இன்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னுடைய வாழ்வில் நிரந்தரமாகவும் சகல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகள் நடக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இரு. என்னுடைய அழகான பிள்ளையே, காலம் முழுவதும் ஏதாவது போட்டு குழப்பிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏன் தெரியுமா? இன்பங்களும் சகல ஐஸ்வர்யங்களையும் நான் நிரப்பி உன் வாழ்க்கையில் தர இருப்பதினால் நீ இனிமேல் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். அமோகமான எதிர்காலம் வந்துவிட்டது. இனிமேல் நீ அந்த அமோகமான எதிர்காலத்தை பற்றி மட்டுமே யோசித்தால் போதும். பாவம் என்னுடைய பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டது. காலம் முழுவதும் அந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்க மாட்டாய். இன்பத்தை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து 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 நீ அனுபவிப்பாயே தவிர நீ மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திலும் நீ எந்த ஒரு தப்பான ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடக்காமல் பார்த்து கொள்கிறேன். அன்பு கண்மணியே, நான் இருக்கிறேன் அம்மா, உனக்காக என்றுமே இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் நிறைந்த சந்தோஷங்களை நான் தருகிறேன். கேட்டது உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகள் உன் வாழ்க்கையில் மலர்ந்திடும். நீ போட்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு திட்டத்திலும் நிச்சயமாக நான் உனக்கு தேவையான அனைத்து நல்ல வழிகளையும் நானே காமிப்பேன். நீதான் உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை கண்டு பயப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை கண்டெல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளும் கிடையாது. புரிகிறதா என் தங்கமே? வாழ்வில் சீக்கிரம் சகல விஷயங்களையும் மாற்றி இன்பத்தையே சேர்த்து உனக்கு அனைத்து நல்லதுகளையும் வழிகாட்டியாக நானே உனக்கு இருப்பேன். தேவைப்படும் நேரத்தில் உனக்கு எல்லா இடத்திலும் உதவி என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் நன்மைகள் நடந்திடும். இந்த வாராகியுடைய ஒவ்வொரு பார்வையும் உன் மீது தினமும் பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதனால் வாராகி இதை செய்வாளா, இதை செய்ய மாட்டாளா, வாராகி நம்மை ஏமாற்றி விடுவாளா என்ற நம்பிக்கை என்றுமே உனக்கு வேண்டவே வேண்டாம். ஆசை ஆசையாக உன்னை தேடி நல்ல விஷயங்களை சொல்ல வந்தேன், சொல்லிவிட்டேன். சீக்கிரம் எல்லாவற்றையும் மாற்றியும் நானே காட்டுகிறேன். அமோகமான விஷயங்கள் நடக்கட்டும், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கட்டும், தேடிய அனைத்தும் உனக்கு கிடைக்கட்டும் என்றும் நானும் உன் கூடவே இருக்கிறேன்.